வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் Tk tips மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாலெல்லாம் வந்து நம்ம இந்த டயாலிசிஸ் பண்ணுற பேஷண்ட்டை வந்து பார்க்குறதே வந்து ரொம்ப அபூர்வமாக இருந்துச்சு. ஒரு 100 பேரில் வந்து ஒரு 2 பேரும் 3 பேரும் நம்ம பார்த்துருப்போம், அவங்க வந்து இந்த கிட்னி இஷ்யூனால டயாலிசிஸ் பண்ணுறாங்கன்ட்டு. பட் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப பேரை வந்து நம்ம டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்ப்போம். ஒரு மல்டி ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்து ஒரு 4 ஷிஃப்ட்டு போட்டு இந்த டயாலிசிஸ் ப்ரோசஸை வந்து பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 100 பேர் 200 பேர் இந்த மாதிரிலாம் வந்து ஷிஃப்ட்டில் பண்ணுறாங்க. இந்த டயாலிசிஸ் பண்ணுறது ரொம்ப கொடுமையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, ரொம்ப இளமையாக இருக்கிறவங்களும் இந்த ப்ரோசஸை வந்து பண்ணிட்டு தான் வந்து உயிர் வாழ்கிறாங்கிறது வந்து ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். பல மாணவர்களை பார்த்துருக்குறேன். ஒரு 12வது படிக்கிற பையனை கூட எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி வந்து டயாலிசிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் எக்ஸாம் எழுதுகிற சூழ்நிலையை வந்து நம்ம பார்த்துருக்குறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான விஷயந்தான். ஸோ இதுக்கு வந்து காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிட்னி செயலிழப்பு தான். அப்போ கிட்னியை வந்து நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஸோ இது எல்லாருக்குமே வந்து எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும் இது. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம வந்து கிட்னியை வந்து எப்படி ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக வீடியோ வந்து அவசியமாக இருக்கும், எல்லாரும் முழுமையாக பாருங்கள். மேலும் நியூ வியூவர்ஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய எல்லா ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் ஒருவேளை கிட்னி இஷ்யூவால் பாதிக்கப்பட்டு, அதாவது உங்களுடைய கிரியேட்டின் லெவல் வந்து அதிகரித்திருக்கிறது மற்றும் வந்து அந்த EGFR வந்து லெவல் வந்து குறைந்திருக்கிறது அப்படின்னீங்கன்னா என்னையை வந்து நீங்கள் பர்சனலாக கான்டாக்ட் பண்ணும்போது அதற்குண்டான பல இயற்கை வைத்திய முறைகள் இருக்குது. ஸோ இந்த இயற்கை முறைகள்லாம் வந்து ஒரு ஆலோசனையாக உங்களுக்கு வழங்கப்படும். நம்ம சொல்ல போகிற இப்போ இந்த விஷயங்கள் வந்தால் ஏற்கனவே, அதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி கிட்னியை வந்து நம்ம எப்படி ஒரு ஆரோக்கியமாக இந்த பிரச்சனைக்குள்ளே போகாமல் வைத்துக்கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கிட்னியை வந்து நம்ம ஆரோக்கியமாக எப்படி வைக்கணும் அப்படின்னீங்கன்னா, இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போகும் பொழுது இந்த யூரின் வந்து அடக்கி வச்சுருக்கிறாங்க. குறிப்பாக இந்த பெண் குழந்தைகளை பார்த்துருக்குறோம் நம்ம. வெளியில் அந்த ஸ்கூலுக்கு போகிற இடத்துலையோ அல்லது வெளியில் காலேஜுக்கு போகிற இடத்துலையோ பாத்ரூமை யூஸ் பண்ணாமல், அதனுடைய ஸ்மெல் பிடிக்காமல், அதனுடைய அந்த சுத்தங்கள் பிடிக்காமல் அடக்கி வைத்து கொள்ளுதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமாக நடக்குது. வீட்டுக்கு வந்து தான் வந்து இந்த யூரினே பாஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு தவறான முறை நண்பர்களே. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு மலம் ஜலத்தை வந்து நீங்கள் எப்போவுமே அடக்கக்கூடாது. அது வந்து எந்த இடத்துல வந்தாலும் நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பஸ்ஸில் இருக்கிறீங்கன்னாலும் கண்டிப்பாக அதற்குண்டான வழிகள் எங்கேயாவது இருக்கும். அந்த மலம் ஜலத்தை வந்து அடக்காமல் அப்பப்போ அந்த கழிவுகளை வந்து அகற்றி விடுவது இந்த கிட்னிக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாகும். ஸோ அதை அடக்காமல் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து தண்ணீர் குடிப்பது. இந்த தண்ணீர் குடிப்பது அப்படிங்கிறது வந்து கிட்னிக்கு மிக மிக ஒரு ரொம்ப அவசியமான தேவையான ஒரு ஒன்றாகும். ஸோ அதனால் எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு தாகம் அடிக்குதோ அப்போல்லாம் தண்ணீர் குடிக்க மறக்காதீங்க. எப்போவுமே வந்து ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 3லிருந்து 4 லிட்டரு வந்து தினசரி நம்ம உடலுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த கிட்னி அந்த ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய அந்த வேலையை வந்து சரியாக செய்வதற்கு அதற்கு வந்து வாட்டர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அதனால் நீங்கள் இந்த ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கணும். அப்போ அது பிளட்டில் கலந்து அது வந்து வாட்டர் கண்டென்ட்டாக ரத்தம் நல்லா ஓடும் பொழுது தான் அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து அகற்றி அது வந்து வெளியே அனுப்பப்படும். அது எப்பொழுதெல்லாம் தாகம் அடிக்கிறதோ அப்போல்லாம் குடிங்க. அடுத்தது பசித்து புசி. நீங்கள் எப்பெல்லாம் வந்து பசி எடுக்குதோ, பசி இல்லாமல் நம்ம ஓவர்லோடாக வந்து நம்ம உடம்புக்கு வந்து உணவு அனுப்பிட்டே இருக்கக்கூடாது. ஸோ எப்பெல்லாம் பசிச்சு நீங்கள் நல்லா புசிங்க. நான் பசித்து நல்லாக நான் பசித்த பொழுது தான் வந்து நீங்கள் உணவை சாப்பிட வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சாப்பிட்ற உணவை கூட வந்து நீங்கள் நல்லா மென்று அரைத்து நல்லா கூழாக்கி, அதாவது நல்லா வந்து உமிழ்நீரோடு கலந்து வாயை மூடி அந்த காற்று உள்ளே போகாமல் அந்த உணவை வந்து நீங்கள் உங்களுடைய வயிற்றுக்கு அனுப்ப வேண்டும். உங்கள் உடலுக்கு அப்பேற்பட்ட உணவை கொடுக்கும் பொழுது தான் அந்த உணவு வந்து ஆரோக்கியமான முறையில் ஜீரணமாகி நம்ம கிட்னிக்கு வந்து ஒரு நல்ல ஹெல்த்தை வந்து கொடுக்கக்கூடியதாகும். அடுத்தது உப்பு. உப்பை வந்து ரொம்ப குறைத்து கொள்ளுங்கள். பொதுவாகவே எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியம் தேவை அப்படின்னா இந்த வெள்ளை பொருட்கள் எல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக குறிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணுறது இந்த உப்பு தான். இந்த உப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னீங்கன்னா, கடையில் அந்த கடல் உப்பு, நல்ல கல் உப்பு வாங்கி பயன்படுத்துங்க. வெளியில் ரோட்டில் விற்றுட்டு இருக்கக்கூடியதோ அல்லது வந்து இந்த கடல் உப்புகள்லாம் வந்து அந்த கல் உப்போட சில டைமில் உங்கள் வீதிகளுக்கே வரும். அந்த மாதிரி உப்பை வாங்கி பயன்படுத்துங்க. இந்த கல் உப்பை பயன்படுத்தும் பொழுது வந்து அந்த உப்பை வாங்கி வறுத்துக்குங்க. அதில் கொஞ்சம் இந்த முருங்கைக்கீரையை போட்டு அதை நல்லா வறுத்துட்டு அந்த முருங்கைக்கீரையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த உப்பை பயன்படுத்தும் பொழுது ஒரு சிறப்பான ஆரோக்கியமான உப்பாக இருக்கும். கடையில் அயோடின் கலந்த அந்த தூள் உப்பு, பவுடர் சால்ட்டை வந்து யூஸ் பண்ணுறது வந்து அறவே தவிர்த்து விடுங்கள். முடிந்த அளவு நீங்கள் உப்பை வந்து குறைத்து கொண்டு உங்கள் உணவை வந்து எடுத்துக்கொள்வதை வந்து வழக்கமாக்கி கொள்ளுங்கள். இந்த வெளியில் கிடைக்கக்கூடிய செயற்கை நிறமூட்டிய அந்த கலரிங் ஏஜென்ட் சொல்லக்கூடிய செயற்கை நிறம், சால்ட்டு கலந்த ஒரு உணவுகளை வந்து பாக்கெட்டில் கிடைக்கக்கூடிய அனைத்து உணவு வகைகளையும் வந்து தவிர்த்து விடுங்கள். அதே போல் தான் ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த பீஸா, பர்கரு, அதிக கொழுப்பு சுவையூட்டப்பட்ட உணவுகளை வந்து தவிர்த்து விடுங்கள். பேக்கரி ஃபுட்டு, இந்த மைதால செய்யப்பட்ட உணவுகளாகட்டும் அல்லது வந்து இனிப்பு பண்டங்கள், வெளியில் இந்த வெள்ளை சர்க்கரையில் செய்யப்பட்ட இனிப்பு பண்டங்களையும் வந்து தவிர்த்து நல்ல பேலன்ஸ்டு ஃபுட்டு, அதாவது நல்ல புரோட்டீன், வீட்டில் இயற்கை முறையில் நல்லா வந்து சுத்தமாக தயாரிக்கப்பட்ட ஹோட்டல் ஃபுட்டையும் தவிர்த்து வீட்டில் செய்யப்பட்ட, வீட்டில் தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளை வந்து ஆரோக்கியமாக நல்ல ஒரு அறிவோடு அந்த உணவை எடுக்கும் பொழுது நீங்கள் எப்படி எடுக்கணும்னா உங்களுக்கு அந்த அறிவு வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம என்ன சாப்பிட்றோம், இந்த சாப்பாட்டில் வந்து நீங்கள் என்ன இருக்குது, இதில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாலேஜோடு நீங்கள் சாப்பிடும் பொழுது இந்த நாலேஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது நண்பர்களே. ஸோ இந்த நாலேஜை வந்து நீங்கள் உருவாக்கி கொண்டு நம்ம என்ன சாப்பிட்றோம், அந்த சாப்பாட்டில் வந்து இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறத வந்து உணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். எங்கே நீங்கள் என்ன பொருள் வாங்கினாலும் வெளியில் ஒரு மாலுக்கு போகிறீங்க அல்லது வந்து பஜாருக்கு போகிறீங்க, எப்போ ஒரு பொருள் வாங்கினாலும் அந்த பேக்கெட்டை வந்து கண்டிப்பாக படிக்கிறது வந்து ஒரு வழக்கமாக்கி கொள்ளுங்கள். அதில் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் இருக்குதோ அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பாருங்கள். அதெல்லாம் பார்த்து பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட சர்க்கரை கலந்த உணவுகளை வந்து வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். உணவில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது உங்களுடைய எக்ஸசைஸ். தினசரி ஒரு 30லிருந்து 45 நிமிடம் 45 மினிட்ஸ் வந்து உங்கள் உடலுக்கு வந்து உழைப்பு கொடுப்பது, அதாவது ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து வழக்கமாக்கி கொள்ளுங்கள். தினசரி உங்கள் லைஃப்பில் வந்து அது ஒரு டெய்லி ப்ரோசஸ் மாதிரி வந்து வந்து ஒரு வழக்கமாக்கி கொள்ளுங்கள். வாக்கிங் ஆகட்டும், ஜிம்முக்கு போகிறதாகட்டும், அல்லது ஏதோ ஒரு ஒர்க் ஆகட்டும், யோகா பண்ணுறதாகட்டும், பிராணாயாமம் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி வந்து ஒரு ஒர்க் அவுட் அந்த மூமெண்ட்டை வந்து உடலுக்கு கொடுத்து உங்கள் உடலை வந்து ஒரு மூமெண்ட்லேயே வச்சுருங்க. நல்லா ஆக்டிவாக நீங்கள் ஓடி ஆடி வேலை செய்யும் பொழுது உங்கள் உறுப்புகள் எல்லாமே நல்லா வேலை செய்யும், நல்லா வந்து ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அப்போ இயற்கையாகவே அந்த கிட்னி வந்து ஒரு ஆரோக்கியமாக ஆகிவிடும். அடுத்தது வந்து தூக்கம். நல்ல தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாததாகும் உடலுக்கு. ஒரு 7 மணி நேரம் நீங்கள் நல்ல தூக்கத்திற்கு கண்டிப்பாக இந்த பழக்கமாக அதுக்குன்ன உங்களுக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே தூக்கம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி தான். யாருமே படுத்தோன்னே தூங்குறது இல்லை. அந்த தூக்கத்தை வந்து சரியான முறையில் நீங்கள் வந்து கரெக்டாக தூங்கி அதே டைமில் வந்து எழுந்திருக்க, ஒரு டைமில் தூங்கி ஒரு டைமில் எழுந்திருக்கிறதுக்கு வந்துட்டு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தது முடிந்தளவு, இது வந்து நம்மளுக்கு 100% பாசிபிள் கிடையாது, ஆனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் இந்த மரபணு மாற்றத்தால் இருக்கக்கூடிய அந்த பழங்களாக இருக்கட்டும் காய்கறிகளாகட்டும் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்கள் ஓரளவுக்கு. ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒரு வெறும் ஆர்கானிக் ஃபுட்டு அப்படின்ட்டு ஆர்கானிக் வெஜிடபிள்ஸு இந்த மாதிரிலாம் நம்ம போகும்போது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் நம்ம உடலுக்காக நம்ம ஆரோக்கியத்திற்காக அதை செலவிடுவதில் தப்பில்லை. இந்த மரபணு மாற்றங்களால் நம்ம விளைவிக்கப்பட்ட அந்த காய்கறிகளையும் பழங்களையும் நம்ம சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கிட்னி வந்து ரொம்ப கஷ்டப்படும். கிட்னியின் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஸோ முடிந்தளவு தவிர்த்து கொண்டு இயற்கையான முறையில் நல்ல ஒரு மரபணு மாற்றம் இல்லாத ஆர்கானிக் ஃபுட்டு, இயற்கையான முறையில் வந்து விளைவிக்கப்பட்ட காய்கறிகளையும் பழங்களையும் கீரை வகைகளையும் சாப்பிடுவதற்கு ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொள்ளுங்கள். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம்னா இந்த மாத்திரைகள். உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன தலைவலி அல்லது வந்து காய்ச்சல் அப்படிங்கிறது வந்து உடனடியாக போயிட்டு அந்த பேராசெட்டமலோ அல்லது வலி நிவாரண மாத்திரைகளையோ அல்லது வந்து நம்மளுடைய ஆன்டிபாக்டீரியா மாத்திரைகளையோ வந்து நீங்களாகவே ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போய் வாங்கி சாப்பிடுவதை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். எல்லாரும் வந்து சர்வசாதாரணமாக ஒரு பேராசெட்டமல், சின்ன தலைவலி சார் லைட்டாக ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கணும்னு ஒரு பேராசெட்டமல் போட்டுக்கிறாங்க. இப்போல்லாம் ஆன்டிபயோட்டிக் டேப்லெட்டு அவங்களா வந்து மெடிக்கல் ஷாப்லேயும் வாங்கி போட்டுக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு தவறான முறை நண்பர்களே. கண்டிப்பாக நீங்களாக மருந்து மாத்திரையை வாங்கி அதிகமான மாத்திரை மருந்துகள் சாப்பிடுவதே வந்து நம்ம கிட்னிக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் தானாகவே நீங்கள் அடிக்கடி இந்த பேராசெட்டமலை போடுறது, இந்த வலி நிவாரண மாத்திரைகள் பெயின் கில்லர்ஸை போடுறது, ஸ்டிராய்டு போன்ற ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான மாத்திரைகளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது கண்டிப்பாக கிட்னியை வந்து கெடுத்துவிடும். அதனால் இந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிடுவதை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள்.
ஸோ அடுத்தது இந்த கழிவுகளை அகற்றுறது தான். வாரத்துக்கு ஒரு வாட்டியோ அல்லது மாதத்துக்கு ஒரு வாட்டியோ வந்து உங்களுடைய குடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். கழிவுகளை வந்து நல்லா அகற்றுங்க. நல்ல உடம்புல வந்து கழிவுகள் சேராமல் இருந்தாவே வந்து இந்த கிட்னி சுத்தமாக இருக்கும். அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. என்னுடைய வீடியோஸே வந்து சுகபேதி எப்படி எடுத்துக்கொள்வது, குடலை வந்து சுத்தமாக ஆரோக்கியமாக எப்படி வைத்துக்கொள்வது, கழிவுகளை அகற்றுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கிறேன், பாருங்கள். அப்படி இல்லாட்டி என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்கள். அதனால் வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிகே.